ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது. தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். 1 சாமுவேல் 30:6. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் வாசிக்க கேட்ட இந்த வேதவசனம் ஆழ்ந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தாவீது என்கிற தேவ மனிதன் தன்னுடைய மாமா, தன்னுடைய தேசத்தினுடைய ராஜா சவுல் என்கிற தேவ மனிதனுக்கு விரோதமாய் அவர் பயந்து அவர் போய் அநேக சூழ்நிலைகளை தன்னைத்தானே மறைத்து கொள்கிறார், ஒளித்து கொள்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் அவரோடு கூட இருந்த ஒரு 400க்கும் மேற்பட்ட போர் சேவர்கள், அவருடைய பிள்ளைகள், குடும்பங்கள் எல்லாம் அவர்கள் தனிமையாய் இருக்கும் பொழுது அவருடைய சத்துருக்கள், அங்கிருந்த பக்கத்தில் இருந்த தேசத்து மக்கள் அவருடைய பிள்ளைகளை எல்லாரையும் எடுத்துக்கொண்டு போயிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் அந்த சிக்லாக் என்கிற அந்த இடத்துல மிகவும் வேதனைப்பட்டு கொண்டு கவலையோடும் கண்ணீரோடும் அவர் இருக்கிறார். வந்து பார்க்கிறார், யாருமே இல்லை. தேசத்தெல்லாம் பிடிச்சின்னு போயிட்டாங்க, எரிச்சிட்டாங்க. பிள்ளைகள், மனைவி, வயதானவர்கள் எல்லாம் பிடிச்சின்னு போயிட்டோன்னே ரொம்ப வேதனைப்படும் போது அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கல் எடுத்து அவரை அடிக்கிறதுக்கு வராங்க. உன்னால் தானே இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு அவர் வேதவசனம் சொல்லுகிறார், அழுகிறதுக்கு பலன் இல்லாமல் அவர் அழுதார் என்று சொல்லி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் யாருக்கிட்டையும் போய் தான் கஷ்டத்தையோ தான் சூழ்நிலையோ சொல்லி அதற்கான ஆறுதலையும் தேறுதலையும் அவர் தேடாமல் தன்னைத்தானே கர்த்தருக்குள் பலப்படுத்தி கொண்டார். தனக்கு ஏற்பட்ட கஷ்டம், தனக்கு ஏற்பட்ட அந்த கொடூரமான அந்த சூழ்நிலை, இழப்பு, வேதனை, தனிமை, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் யாருக்கிட்டையும் போய் சொல்லாமல் தன்னைத்தானே கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டார். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வேத வசனம். அநேக நேரங்களில் நமக்கு வருகின்ற கஷ்டங்கள், கவலைகளை நம்ம மற்றவங்கள்ட்ட சொல்லி மற்றவங்களுடைய உதவிகளையும் மற்றவருடைய ஞானத்தையும் மற்றவருடைய வழிநடத்தலையும் மற்றவருடைய வழிநடத்துதல் மாத்திரம் இல்லாமல் அவருடைய உதவிகளை நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் தாவீது அப்படி அல்ல. தனக்கு ஏற்பட்ட அந்த நிலையில் கர்த்தருக்குள்ளாய் தன்னை திடப்படுத்தி கொண்டான், ஆறுதல் படுத்தி கொண்டான். கர்த்தருக்குள்ளாய் அவர் தன்னை திடப்படுத்தி அவருடைய ஆறுதலையும் அவருடைய ஞானத்தையும் அவருடைய வழியும் அவர் என்ன பண்ணார், பின்பற்றி அதற்கு பின் வருகின்ற காரியங்களை நம்ம பார்க்கும்போது ஒரு பெரிய ஜெயத்தை அவர் பெற்றுக்கொண்டார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களை, கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறேங்க நல்ல தகப்பனே, ஆண்டவரே, தாவீது என்கிற தெய்வ மனிதன் எப்படியாக தனக்கு ஏற்பட்ட அநேக இன்னல்கள், கவலைகள், கஷ்டங்கள், ஆண்டவரே சத்துருடைய போராட்டங்கள், சூழ்ச்சிகள், வஞ்சனை, எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே இழப்புகளிலும் ஆண்டவரே தன்னைத்தானே உமக்குள்ளாய் ஆண்டவரை திடப்படுத்தி கொண்டது போல ஆண்டவரே நாங்களும் எங்களுக்கு ஏற்படுகின்ற எல்லா நிலைகளிலும் மனிதர்களை அல்ல உம்மை ஆண்டவரை சார்ந்திருந்து எங்களை திடப்படுத்திக் கொள்ள உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.